Hi friends, welcome to Krishnaveni lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, இன்றைக்கி வந்துட்டு நான் ரெ ரெண்டு ரோஸ் செடி வந்து வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோஸ் செடியோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூபா. நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. நூறுரூவா குறைக்க சொல்லி இருபது ரூபா குறைக்க சொல்லி வாங்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா இது ஒரு கலரில் இருக்குது, இது ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். இது வந்து ரொம்ப பூத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல். எனக்கு இந்த பெரிய க பெரிய ரோஸாக இருக்கங்காட்டி இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் செடி பாருங்கள், இது வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினோம். இது ரெண்டும் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ஏற்கனவே நான் ஒரு செம்பருத்தி செடி வச்சுருந்தேன் பாருங்கள், வளரல. அதனால் வந்துட்டு நான் இப்போ வந்து இந்த ரோஸ் இந்த ரோஸ் பிளான்ட்டை வந்து இதில் வைக்கிறேன். எப்படி நாம் வந்து இந்த ரோஸ் பிளான்ட்டை வந்து வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் பிளான்ட்டை வந்து நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம், தொட்டிலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த இதில் வந்து நான் ஒரு செம்பருத்தி செடி வச்சுருக்கேன். இந்த செம்பருத்தி செடியும் வேஸ்ட்டு பண்ண வேணாம், இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு நம்ம இதில் கொஞ்சம் மண் சேர்த்துட்டு இதில் நம்ம வச்சுக்கலாம், இந்த தொட்டியில் வச்சுக்கலாம். இப்போ வந்து வாங்க இந்த ரோஸ் செடியை வந்து நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். வேர் பாருங்கள், நல்லா அடியில் வரைக்குமே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இவ எடுத்தாவே வந்துடும் ரோஸ் பிளான்ட்டு. இது அழகாக எடுத்துடலாம் பாருங்கள், இப்படி அழகாக எடுத்துடலாம். இதை எடுத்து நம்ம அப்படியே பதியம் போட்டு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். செடி தொட்டியில் வச்சிடலாம். இது பாருங்கள், இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா மொளாம்பழம் வந்து சாப்பிட்டு நாங்கள் விதை போட்டோம், அது வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த செம்பருத்தி செடியை நம்ம பதியம் போட்டுக்கலாம். இல்லை மண் சேர்த்துக்கலாம். இந்த வேர் மூடுற அளவுக்கு நம்ம மண் சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ வந்து இது வந்து பதியம் போட்டாச்சு. நம்ம தண்ணி வந்து அப்புறமா சேர்த்துக்கலாம், அந்த தொட்டியில் வச்சு சேர்த்துக்கலாம். நான் அடியிலலாம் தண்ணி போய் டைல்ஸ் எல்லாம் தண்ணி வந்து செம்மண் செம்மண்ணாக பிடிச்சிக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு வந்து ஆழம் வந்து தோண்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஆழம் தோண்டியாச்சு. இப்போ வந்து இந்த ரோஸ் செடியை வந்து நம்ம பதியம் போட்டுக்கலாம். இதை அப்படியே எடுத்து இதில் வச்சிடலாம். பார்த்திங்கன்னா இப்படி கிளையாத அளவுக்கு எடுத்து நம்ம வச்சாச்சு. இப்போ இந்த மண்ணை மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வச்சாச்சு. இது கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும் ரோஸ் செடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.